மதுரை பாலமேட்டில் ஜல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதற்கான ஏற்பாடுகள் என்ன மாதிரியாக நடக்கிறது என்பதான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மைதீனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இன்னும் சற்று நேரத்தில் ஜல்லிக்கட்டு தொடங்க இருக்கிறது. மைதீன், அங்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன, பாதுகாப்பு குறித்து என்னென்ன அம்சங்கள் அங்கு இடம்பெற்றிருக்கின்றன, இது குறித்து கூடுதல் விவரங்களை நீங்கள் தெரிவிக்கலாம்.
பிரஸ் மாதிரி வரக்கூடாது சார்.
நிச்சயமாக
பிரஸ் நீங்கள் இந்த காலில் உள்ளது போட்டுக்கங்க சார். நீங்கள் கால் உள்ளே போட்டுக்கங்க, நான் உள்ளே போட்டுக்கங்க.
சாமியார் குறை
அப்படின்னா தான் மாடு பிடிக்காம சோம்பேறி உங்கள் காலை போய் தொங்கிடுவான்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தின் பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டு போட்டிகள் மதுரை மாவட்டத்தில் வந்து நேற்று தொடங்குச்சு.
இப்போ நீங்கள் உள்ள உங்களுக்கு இதாயிடும்.
நேற்று அவனியாபுரத்தில் வந்து ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது.
அவங்க செக் பண்ணிக்கிறப்ப அந்த ப்ரெஸ் கேலரியில் வேறு யாரும் இருக்கக்கூடாது.
இன்று பாலமேட்டில் பாலமேடு கிராம பொது மகாலிங்க சபை மடத்து கமிட்டி சார்பாக வந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெறுகிறது. இன்று காலை 8 மணிக்கு இந்த இடத்துல, அதாவது வந்து மஞ்சமலை ஆற்று படுகையில் வந்து இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது காலை 8 மணிக்கு தொடங்க இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழக அமைச்சர்கள் RP Udhayakumar, Sellur Raju தொடங்கி வைக்க இருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் துணை முதலமைச்சர் OPS அவர்கள் கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மஞ்சமலை ஆற்றுப்படுகையில் அமைக்கப்படுகிற இந்த வாடிவாசல் வழியாக காளைகள் வந்து 8 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை அவுத்து விடப்பட இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மட்டுமின்றி திண்டுக்கல், திருச்சி, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட காளைகள் 1188 காளைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஹலோ சதன சாமியார் கொடுத்து
1000 மாடுபிடி வீரர்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்வதற்காக பதிவு செஞ்சிருக்காங்க.
என்ன நேரத்தை ஜல்லிக்கட்டு விழா ஆரம்பிக்க இருப்பதால் பொதுமக்கள் அனைவரும் நல்லா தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார்கள்.
காளையர்களுக்கும் காளைகளுக்கும் காலை 6 மணி முதல் மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வருகிறது. இந்த மருத்துவ பரிசோதனையில் தகுதி பெறக்கூடிய காளைகளும் காளையர்களும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் விளையாட இருக்காங்க.
மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சில நேரத்தில் ஜல்லிக்கட்டு விழா ஆரம்பிக்க இருப்பதால் பொதுமக்கள் நல்லா தருமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறார்கள்.
இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் விளையாடுவதற்காக 200 சதுரடி பரப்பில் தென்னை நார் பரப்பப்பட்ட இந்த ஜல்லிக்கட்டு களம் தயாராக இருக்கு.
இப்படிக்கு பாலமேடு கிராம பொது மகாசி மருத்துவ கமிட்டி நிர்வாகிகள், பாலமேடு.
இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய காளைகளை பரிசோதனை செய்வதற்காக 10 மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாடுபிடி வீரர்களை பரிசோதனை செய்வதற்காகவும் அவர்களுக்கு விளையாட்டுப் போட்டியில் காயம் ஏற்பட்டால் சிகிச்சை செய்வதற்காகவும் 10 மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. 20 ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. 2 டூ வீலர் ஆம்புலன்ஸ் இருக்கிறது. காளைகளுக்கு ஏதாவது சிகிச்சை செய்வதாக இருந்தால் அதற்காகவும் 2 ஆம்புலன்ஸ்கள், கால்நடை ஆம்புலன்ஸ்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. மேற்கொண்டு இங்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து SP Manivannan தலைமையில் வந்து 1200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. மொத்தம் 25 டிஎஸ்பிகள், 40 இன்ஸ்பெக்டர்கள் பாதுகாப்பு.
வணக்கம் சுடலை, அங்கு காளைகள் எந்த அளவுக்கு குவிக்கப்பட்டிருக்கின்றன மற்றும் காளைப்பிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடைபெற்று வருகின்றதா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் லாவண்யா. தமிழர்களின் பாரம்பரிய பண்பாடு, கலாச்சாரம், வீரத்தை பறைசாற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு ஜல்லிக்கட்டு போட்டியானது மிகவும் விமர்சையாக மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டுக்கான ஜல்லிக்கட்டு போட்டி நேற்று அவனியாபுரத்தில் துவங்கியது. இன்றைய தினம் பாலமேட்டில் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இந்த சூழலில் இன்றைய தினம் இந்த பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்கின்ற காளைகள் வந்து 1080 காளைகள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்பொழுது காலை முதல் தொடர்ச்சியாக அந்த காளைகளுக்கு முழுமையான பரிசோதனை செய்து தளத்திற்குள், அதாவது களத்திற்குள் இறங்குவதற்காக தயார் நிலையில் இருக்கின்றது. இந்த மாடுபிடி வீரர்களுக்கு, இந்த காளைகளுக்கு பரிசோதனை செய்யக்கூடிய மருத்துவர்கள் 12க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுக்கள் இங்கு காளைகளுக்கு பரிசோதனை செய்து வருகின்றனர். இது குறித்து நம்மோடு பேசுவதற்காக கால்நடை பராமரிப்பு துறையுடைய இணை இயக்குநர் பாலச்சந்திரன் இணைந்திருக்கிறார். கேட்கலாம். சார் வணக்கம். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொண்ட காளைகளுக்கு என்ன மாதிரியான பரிசோதனைகள் நடைபெற்று வருகிறது?
தமிழ்நாடு அரசுடைய விலங்கு வதை தடுப்புச் சட்ட ஜல்லிக்கட்டு நடத்தும் விதிமுறைகளின் அடிப்படையில் 2017இல் வகுக்கப்பட்ட இந்த விதிமுறைகளின் அடிப்படையில் தற்பொழுது பாலமேடு கிராமத்திலே ஜல்லிக்கட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு விழாவிலே பங்கு பெறக்கூடிய காளைகள் தற்பொழுது இங்கே ஆய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. காளைகளுடைய ஆரோக்கியம் முக்கியமாக ஆய்வு செய்யப்படும். காளைகளுடைய உடம்பில் ஏதாவது காயங்கள் இருக்கின்றதா, வேறு ஏதாவது எலும்பு முறிவு போன்ற ஒரு காயங்கள், ஏற்கனவே வால் முறிந்திருக்கக்கூடியது, கொம்பு முறிந்திருக்கக்கூடியது அல்லது காது அறுபட்டிருக்கக்கூடியது, இந்த மாதிரி ஒரு காயப்பகுதிகள் இருந்தால் அந்த காளைகளுக்கு அனுமதி மறுக்கப்படும். மேலும் காளைகளுக்கு காய்ச்சலோ அல்லது அதிகமான ஒரு கழிச்சலோ அல்லது ஒரு வித்தியாசமான நோய் அறிகுறிகள் இருந்தால் அந்த காளைகளுக்கு அனுமதி மறுக்கப்படும். மேலும் இந்த காளைகள் நல்ல திடகாத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான விதி. காளைகளுடைய உயரம் குறைந்தபட்ச உயரம் 4 அடியாக இருக்க வேண்டும். ஒரு சில இனத்தை சார்ந்த காளைகளுக்கு ஏதோ கொஞ்சம் உயரம் குறைவாக இருந்தால் கூட அந்த இனத்தை சார்ந்த காளைகள் அனுமதிக்கப்படும். மற்ற காளைகள் அனைத்துமே குறைந்தபட்ச உயரம் 4 அடி இருக்க வேண்டும். மேலும் சில சந்தேகப்படும்படியான அறிகுறிகள் தென்படக்கூடிய காளைகளுக்கு பரிசோதனை பொருட்கள் எடுத்து ஆய்வு செய்து அதன் பின்பு அனுமதி வழங்கப்படும்.
கண்டிப்பாக இது பார்க்கலாம். இன்று காலை முதல் இந்த காளைகள் இந்த போட்டியில் கலந்து கொள்கின்ற இந்த காளைகளுக்கான பரிசோதனையானது இந்த இடத்தில் தான் நடைபெற்று வருகிறது. சுமார் 40 காளைகள் தற்பொழுது வரை பரிசோதனை செய்யப்பட்டு ஜல்லிக்கட்டு களத்தில் போட்டியின் களத்தில் இறங்குவதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பல காளைகள் அதிகாலை முதலே தொடர்ச்சியாக நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். அந்த காளைகளுடைய உரிமையாளர்கள் காளைகளோடு தயார் நிலையில் இருக்கின்ற அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த 40 காளைகளில் ஒரே ஒரு காளை மட்டுமே உயரம் சற்று குறைவாக இருப்பதன் காரணமாக போட்டியில் கலந்து கொள்ள முடியாமல் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. மற்றபடியாக 1080 காளைகள் முன்பதிவு செய்யப்பட்டிருந்தன. தொடர்ச்சியாக அனைத்து காளைகளும் ஜல்லிக்கட்டு களத்திற்குள் இறங்குவதற்காக தயார் நிலையில் இந்த இடத்தில் இருப்பதை பார்க்கலாம். இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது துவங்க இருக்கின்றது. இந்த கலந்து கொள்ளக்கூடிய ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு மருத்துவ இணை இயக்குனர், கால்நடைத்துறையுடைய இணை இயக்குனர் கூறியது போல 4 அடி உயரம் இருக்க வேண்டும். அந்த ஜல்லிக்கட்டு காளையுடைய கொம்புகள் மிகவும் ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. மேலும் அந்த திமில் பகுதியில் ஏதென்றும் வழுக்கும் விதமாக எதுவும் இருக்கின்றதா, மேலும் அவர்களுக்கு போதை வஸ்து கொடுக்கப்பட்டிருக்கின்றதா, இது போன்ற சோதனைகள் தான் இந்த பகுதியில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. லாவண்யா,
நிச்சயமாக சுடலைக்குமார், நேற்று அவனியாபுரத்தில் 900 காளை மாடுகள் பங்கேற்றன. இன்று பாலமேட்டில் 1080 மாடுகள் கலந்து கொள்ள இருப்பதாக நீங்கள் தெரிவித்தீர்கள். இதுபோல நேற்று வந்து 1 மணி நேரம் அவகாசம் கூடுதலாக நேரம் கொடுத்தனர். அதுபோல இன்றும் கூடுதல் அவகாசம் கொடுக்க எதுவும் திட்டமிடப்பட்டிருக்கிறதா, இல்லது எவ்வளவு நேரம் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற திட்டமிடப்பட்டிருக்கிறது, அது குறித்தும் சொல்லுங்க.
கண்டிப்பாக, அதாவது தமிழக அரசினுடைய விதிமுறைப்படியும் உச்சநீதிமன்ற விதிமுறைப்படியும் பார்த்தோமானால் காலை 8 மணிக்கு துவங்கி சரியாக 3 மணிக்கு இந்த போட்டியானது நிறைவு பெற்றிருக்க வேண்டும். இது போன்ற விதிமுறைகள் தான் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் காளைகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதன் காரணமாக 3 மணியிலிருந்து 4 மணி வரை நேற்று அவனியாபுரத்தில் அதிகப்படுத்தப்பட்டது. அதே போன்று இந்த பகுதியிலும் 1080 காளைகள் தற்போது ஏற்கனவே வந்து முன்பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இன்றைய நிலவரப்படி அனைத்து பரிசோதனைக்கு பின்னரும் எத்தனை காளைகள் கலந்து கொண்டிருக்கின்றன என்ற முழுமையான விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் தான் தெரிய வரும். தற்போதைய நிலவரப்படி 40 காளைகள் பரிசோதனை செய்யப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்றன. 3 மணி வரை இந்த போட்டி நடைபெறுவதாக அறிவித்துள்ளனர். சரியாக 8 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் கலந்து கொண்டு உறுதிமொழி, இந்த ஜல்லிக்கட்டுக்கான உறுதிமொழி ஏற்கப்பட்டு கொடியசைத்து இந்த போட்டியினை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த பகுதி மட்டுமின்றி, அதாவது மதுரை மாவட்டம் மட்டுமின்றி அருகிலுள்ள தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் காளைகளும் மாடுபிடி வீரர்களும் மிகவும் ஆர்வத்துடன் கலந்து கொள்வதற்காக இந்த பகுதியில் அதிகாலை 4 மணி முதல் வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் மாடுபிடி வீரர்களும் அதிகாலை 4 மணி முதல் தொடர்ச்சியாக இந்த களத்திற்குள், ஜல்லிக்கட்டு களத்திற்குள் இறங்குவதற்காக அவர்களுக்கான பரிசோதனையும் தொடர்ச்சியாக தற்பொழுது சரியாக 1 மணி நேரத்துக்கு முன்புதான் மாடுபிடி வீரர்களுக்கான அந்த பரிசோதனையும் துவங்கப்பட்டுள்ளது. சுமார் 10 மருத்துவ குழுக்கள், ஒரு குழுவிற்கு 2 மருத்துவர்கள் வீதம் 10 மருத்துவ குழுக்கள் மாடுபிடி வீரர்களுக்கான அந்த பரிசோதனையும் தொடர்ச்சியாக அவர்களுக்கு பிரஷர் மற்றும் சுகர் உள்ளிட்ட பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டு அவர்கள் போதை வஸ்துக்கள் எதுவும் பயன்படுத்திருக்கார் என்பது போன்ற சோதனைகளும் படுத்தப்பட்டு அவர்களும் இந்த ஜல்லிக்கட்டு களத்திற்குள் சுமார் 70 வீரர்களாக, அதாவது 1188 மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்திருந்தனர். அவர்களில் எத்தனை பேர் தற்பொழுது வந்திருக்கிறார் என்பது முழுமையான விவரம் இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. அவருடைய வருகையை பொறுத்து அவருடைய பரிசோதனை முடிந்த பின்னரே எத்தனை பேர் இதுவரைக்கும் பதிவு செய்திருக்கிறார்கள், இன்றைய களத்தில் இறங்க உள்ளனர் என்பதுக்குரிய முழு விவரங்கள் தெரிய வரும். தற்போதைய நிலவரப்படி சுமார் 50க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களுக்கு பரிசோதனை செய்யப்பட்டு அவர்கள் தயார் நிலையில் இருக்கின்றனர். ஒவ்வொரு சுற்றிற்கும் 70 மாடுபிடி வீரர்கள் வீதம் சுமார் 5க்கும் மேற்பட்ட சுற்றுகள் இன்றைய தினம் அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அமைச்சர்கள் மற்றும் இன்று துணை முதல்வர் பன்னீர்செல்வமும் இன்றைய நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. லாவண்யா.
அங்கு களத்திலிருந்து நேரடி தகவல்களை பதிவு செய்ததற்காக நன்றி சுடலைக்குமார்.